Devendra fadnavis சற்று முன் திடீர் கைது. நாளை முதல்வர் பதவியேற்பு விழாவுக்கு முன்பே கைதான அவலம். ரத்தாகிறது பதவியேற்பு விழா. பெரும் குழப்பத்தில் மீண்டும் மகாராஷ்டிரா அரசியல் களம். அதாவது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனித்து நூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. இரண்டு வார கால இழுபறிக்கு பிறகு நாளை புதிய அரசு பதவியேற்க இருக்கிறது. மேலும் மகாராஷ்டிராவின் தேர்தல் முடிவுகள் வெளியில் வந்தவுடன் துணை முதல்வர்கள் Devendra fadnavis மற்றும் அஜித் பவார் உள்ளிட்டோர், அதனைத் தொடர்ந்து முதல்வர் Eknath Shinde ஆகியோர் டெல்லிக்கு சென்றனர். டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் அதிகார பகிர்வு பற்றி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் நடந்த சம்பவங்கள் குறித்து சில தகவல்கள் வெளியாகின. அதில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் ஆரம்பத்தில் Eknath Shinde தனது முதல்வர் பதவியை விட்டுக் கொடுக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் மகாயுதி கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றால் தொடர்ந்து தன்னை முதல்வராக வைத்திருப்பதாக வாக்குறுதி கொடுத்தீர்களே என்று Eknath Shinde பாஜக தலைவர்களிடம் நினைவுபடுத்தியிருக்கிறார். உடனே பாஜகவோ பெரும்பான்மை பெறும் அளவுக்கு அதிக இடங்களில் வெற்றி பெற்று இருக்கும்போது முதல்வர் பதவியை உங்களுக்கு கொடுப்பது சரியாக இருக்காது என்று கூறி முதல்வர் பதவி கொடுக்க முடியாது என்று அமித்ஷா திட்டவட்டமாக நிராகரித்து விட்டார். அதோடு உங்களது கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்ற பிறகு முதல்வர் பதவியை வேறு ஒருவருக்கு விட்டுக் கொடுப்பீர்களா என்று அமித்ஷா கேட்டுள்ளார். உடனே அதற்கு ஏக்நாத் ஷிண்டேயால் பதிலளிக்க முடியாமல் போய்விட்டது. அதன் பிறகு ஆறு மாதங்களுக்காவது தன்னை முதல்வர் பதவியில் தொடர அனுமதிக்க வேண்டும் என்று Eknath Shinde கெஞ்சியிருக்கிறார். ஆனால் அவ்வாறு ஆறு மாதங்களுக்கு முதல்வர் பதவி கொடுப்பது சரியான முடிவாக இருக்காது என்றும் நிர்வாகத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் இது மோசமான முன்னுதாரணமாக இருக்கும் என்றும் கூறி பாஜக தலைவர்கள் ஏக்நாத் ஷிண்டேவின் அந்த கோரிக்கையையும் ஒட்டுமொத்தமாக நிராகரித்துவிட்டனர். மேலும் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியில் வந்ததிலிருந்து முதல்வர் பதவியை எப்படியும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் Eknath Shinde உறுதியாக இருந்தார். ஆனால் Devendra fadnavis அதற்கு வாய்ப்பில்லை என்று உறுதியாக சொல்லிவிட்டார். டெல்லியில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை தொடர்ந்து உடனே சொந்த ஊருக்கு கிளம்பி சென்றார் Eknath Shinde. அங்கு இவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுவிட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து தற்போது Eknath Shinde துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளார். அதே சமயம் தனது கட்சியினருக்கு அமைச்சர் பதவியை பெற்றுக் கொடுப்பதில் இப்போது பிடிவாதம் காட்டி வருகிறார் Eknath Shinde. ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஆறு எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் என்ற விகிதத்தில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பாஜக இருபது முதல் இருபத்தி இரண்டு அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிட்டுள்ளது. சிவசேனாவிற்கு பன்னெண்டு அமைச்சர் பதவியும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு ஒன்பது அமைச்சர் பதவியும் கொடுக்க பாஜக திட்டமிட்டுள்ளது.
மேலும் வெற்றி சதவீதம் அதிகமாக இருப்பதால் சிவசேனாவிற்கு கொடுக்கும் அதே அமைச்சர் எண்ணிக்கையை தங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த நிலையில்தான் இப்படியாக பாஜகவின் கூட்டணி கட்சிகள் தற்போது ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நிலையான முடிவுக்கு வர, இதனால் நாளைய தினம் பாஜகவின் Devendra fadnavis முதல்வராக பதவியேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் சற்று முன் வந்த புதிய தகவலின்படி Devendra fadnavis நாளை பதவியேற்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா தேர்தலில் வாக்கு இயந்திரங்களில் நிறைய மோசடிகள் நடந்துள்ளதாக தற்போது ஆதாரப்பூர்வமாக சில வீடியோக்கள் வெளியாகி வருகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக Devendra fadnavis செயல்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் Devendra fadnavis எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்றும், இதனால் நாளை நடக்க இருக்கும் மகாராஷ்டிரா முதல்வர் பதவியேற்பு விழா ரத்தாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. இதனால் தற்போது மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் மீண்டும் பூகம்பம் வெடித்துள்ளது. ஆக மொத்தம் மகாராஷ்டிராவில் முதல்வரை தேர்வு செய்வது என்பது எப்போதுதான் முறையாக நடைபெறும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.